ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அதுவே வந்து மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழணும்னா யாருக்குமே வந்து பிடிக்காம இருக்காது. எல்லாருக்குமே மகிழ்ச்சியா சந்தோஷமா தான் நம்மளோட வாழ்க்கைய வாழணும் அப்படிங்கறதான் எல்லாரோட ஆசையும் எண்ணமும். அதுவே அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நம்மளோட வாழ்நாள் முழுசும் வரணும்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து பண்ணணும், எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணா நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வீடியோல போற முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளுடைய Priyasankar thoughts சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து டர்ன் கொடுங்க. அப்பதான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நோட்டிபிகேஷனா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். அதாவது சந்தோஷமா இருக்கணும், நம்ம எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம அதை ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம மிஸ் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இனிமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து புரியும். ஆஹ் இப்ப ஃபர்ஸ்ட் என்ன ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சந்தோஷமா இருந்தாலும் கவலையா இருந்தாலும் இந்த உலகம் வந்து சுத்துறதை நிறுத்துற போதா நின்ற போதா? இப்ப நான் இருக்கேன், Priya வந்து ரொம்ப கவலையா இருக்காங்க, அதனால சூரியன் கொஞ்ச நேரம் வந்து சுதிக்கிறத கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கும் அப்படின்னு சொன்னா நிறுத்தி சூரியன் வந்து நின்றுமா? இந்த பூமி வந்து Priya வந்து ரொம்ப கவலையா இருக்காங்க அப்பனா வந்து பூமி கொஞ்ச நேரம் சுத்துறதை வந்து நிறுத்தி வைங்க அப்படின்னா பூமி சுத்துறதை நின்றுமா? எது நடந்தாலும் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கவலையா இருந்தாலும் நாட்கள் கடந்து கடந்துகிட்டே தான் போகும். நாட்கள் வந்து போயிட்டே தான் இருக்கும். காலம் கடந்து போய்கிட்டே தான் இருக்கும். அப்ப எது என்ன ஆனாலும் நாம கவலையா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் இந்த உலகம் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். நாட்கள் கடந்துகிட்டே தான் இருக்கும். மணி நேரம் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அப்ப நாம தான் சந்தோஷமா இருக்கணுமா இல்ல வேதனையா இருக்கணுமா கவலையா இருக்கணும்னு முடிவு பண்றது நாமளாதான் இருக்கணும். ஏன் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நாமையே வந்து வீணடிக்கணும்? நமக்கு அதாவது இங்க பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாத மனிதர்கள் உலகத்திலே கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லுவாங்கல்ல பெரியவங்க, அது மாதிரி பிரச்சனை இல்லாத மனிதன் இந்த உலகத்திலே கிடையாது. அதை வந்து எப்படி நம்ம சுமூகமா ஹேண்டில் பண்ணிட்டு நாம எப்படி மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு தான் நாம வந்து யோசிக்கணும். அதனால மகிழ்ச்சியா எப்பயுமே இருந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம கடந்து போறதுக்கு கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஏதாவது நம்மளோட வாழ்க்கையை வந்து இந்த ஒரு விஷயம் வந்து முடியும், இது வந்து முடியாது அப்படின்னு நம்ம மனசை வந்து நாம ஒருநிலைப்படுத்திக்கணும். அதாவது என்னால ஒரு விஷயம் வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, கவனிச்சிருப்பீங்களா? அதாவது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஐயா அதுவா, அதெல்லாம் என்னால முடியாது, அதெல்லாம் செய்யவே முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்குள்ள என்னைக்குமே வந்துடவே கூடாது. எப்பயுமே இது ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு முடியாத விஷயம், அதாவது நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அதை பத்தி அதை நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப முடியாது அப்படிங்கிற விஷயத்த உங்க மனசுல வந்து தூக்கி போட்டுருங்க. எப்பயுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது என்னால முடியும் அப்படின்னு வந்து சொல்லி பாருங்க. முடியும்னு நீங்க அதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா அதோட உங்களுக்கு வந்து வெற்றி கண்டிப்பா வந்து கிடைக்கும். முடியுங்கிற விஷயத்த எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது வந்து காலம் போக போக உங்களுக்கு அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து நீங்க காலத்தை கடந்து போறப்பதான் அது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து தெரியாது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப முடியும் அப்படிங்கிற விஷயத்த என்னைக்குமே என்னால இந்த விஷயத்த முடியும், பிரியாவா என்னால பிரியாவால இந்த விஷயத்த முடியும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து சொல்லக்கூடாது. உங்களை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. என்னால இந்த விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னு நீங்க உங்களை வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அப்பதான் எந்த விஷயமும் எதுவுமே வந்து சந்தோஷமா வந்து போகும். சில விஷயங்களை நான் வந்து எழுதி வச்சிருக்கேன், மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வந்து சொல்றேன். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, அதாவது நீங்க சந்தோஷமா இருக்கணுமா இல்ல கஷ்டமா இருக்கணுமா அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து முடிவு பண்ணுங்க. அடுத்தவங்க கையில அதை வந்து கொடுக்காதீங்க. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும், இன்னைக்கு கவலையா இருக்கணும், எதுவா இருந்தாலும் அதை நீங்க முடிவு பண்ணணும். இன்னொருத்தர் வந்து உங்களை சொல்லி அதாவது சில அதாவது அதாவது நல்லா இருந்தாலும் புறம் பேசுவாங்க, நல்லா இல்லாட்டினாலும் புறம் பேசுவாங்க. இதுல எதை நம்ம எடுக்கணும், நாம சந்தோஷமா இருக்கணுமா சந்தோஷமா இருக்க கூடாதா அப்படிங்கிறத நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும், சரிங்களா? அதை இன்னொருத்தர் கையில வந்து என்னைக்குமே வந்து கொடுத்துறாதீங்க. ஆஹ் இப்ப முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து என்னைக்குமே உங்களுக்குள்ள ஒரு உந்துதலா வந்து என்னைக்குமே வச்சுக்கோங்க. வாழ்க்கையில என்னைக்குமே வெற்றி வந்து நிச்சயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப யாராவது ஒரு விஷயம் உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள இல்ல தூரத்துல இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சாதிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள மனதார வந்து பாராட்டுங்க. அவங்க செஞ்ச விஷயத்த வந்து மனதார பாராட்டுங்க. பொறாமைங்கிற எண்ணம் எப்பயுமே நம்ம மனசுக்குள்ள வந்துடவே கூடாது. அது வந்துட்டா நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நிம்மதியா வந்து வாழ முடியாது. அப்ப யார் என்ன விஷயம் செஞ்சாலும் தூரத்துல இருந்தாலும் சரி, யார் என்ன சாதனை செஞ்சாலும் அதை வந்து பாராட்டுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாராட்டி அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, சரிங்களா? நம்பிக்கை, அதாவது நம்பிக்கை தன்னம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயமும் நம்மளால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மள அடிச்சுக்க இங்க யாருமே கிடையாது. அதே மாதிரி அவநம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்குள்ள வராம வந்து பாத்துக்கோங்க. ஏன்னா தன்னம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா அவநம்பிக்கை அப்படிங்கிறது என்னைக்குமே வராது. அவநம்பிக்கைனா என்ன? அவநம்பிக்கைங்கிறது நம்மளால செய்ய முடியாதுன்னு, அதாவது யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பா, இதெல்லாம் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து சாதிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதனால அதெல்லாம் விட்டு அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க காதுல வாங்கவே கூடாது. உங்களால முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடியும். யாராவது ஏதாவது நீங்க செய்ய கூடாதுங்கிற எண்ணத்துல கூட அந்த விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா? அதனால நீங்க அவநம்பிக்கையா மட்டும் ஆயிடக்கூடாது. என்னால முடியும் இந்த விஷயம், நான் செய்வேன் அப்படின்னு நீங்க வந்து சொல்லணும். அப்பதான் நம்மளோட வாழ்க்கையில வந்து சாதிக்க முடியும். உங்களுக்கு அவநம்பிக்கையா ஒருத்தவங்க கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்க கூட நாளைக்கு கூனி குறுகி போவாங்க நீங்க அந்த விஷயத்த வந்து சாதிச்சீங்கன்னா. அதனால தன்னம்பிக்கை எப்படிங்கிறது, தன்னம்பிக்கை நம்பிக்கை தன்னம்பிக்கை அதை மட்டும் எப்பயுமே வாழ்க்கையில விட்டுறாதீங்க, சரிங்களா?
அதே மாதிரி அது எல்லா வேலையுமே வந்து சில விஷயங்கள் வந்து சிலருக்கு வந்து தெரியும், சில விஷயங்கள் வந்து சிலருக்கு வந்து தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், தெரியாத விஷயங்களை இன்னொருத்தர்கிட்ட கத்துக்கணும், தேடி கத்துக்கணும். ஐயோ இந்த விஷயத்த வந்து அவங்க கிட்ட போய் கேட்டா ஏதாவது நினைச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கூச்சப்படக்கூடாது. தெரியாத விஷயத்த வந்து கத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுதோ அந்த விஷயத்த மத்தவங்களுக்கு வந்து கத்துக் கொடுங்க. அதான் நமக்கு என்ன விஷயமா தெரியுதோ அதெல்லாம் வந்து மத்தவங்களுக்கு நம்ம கத்துக் கொடுக்கறது. கத்துக் கொடுக்கறதுனால நம்மளோட அறிவு பலம் பெறும், நம்ம எக்ஸ்ட்ரா நாலேஜ் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இன்னொருத்தர் கத்துக் கொடுக்குறப்ப அவங்க அந்த விஷயத்த கத்துக்கிட்டு அவங்க ஒரு ஒரு முன்னேற்றம் தேடி போறப்ப உங்களோட ஞாபகங்கள் அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதனால எப்பயுமே அஹ் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து இன்னொருத்தவங்களுக்கு கத்துக் கொடுங்க. ஆஹ் எதுவுமே வந்து இப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம கத்துக்கிட்டோம், அதை கத்துக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா சிலர் என்ன நினைக்கிறாங்க, இதை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன், இதை போய் நம்ம அவங்க கிட்ட வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற நபர்களை நானே பல நேரங்கள்ல பார்த்திருக்கேன். அது மாதிரி நீங்க வந்து யோசிக்காதீங்க. எப்பயுமே நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மத்தவங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கறதுலதான் உண்மையான சந்தோஷமே இருக்கு. அதே இப்ப ஒருத்தரை பத்தி நம்ம ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள பத்தி ஒரு ஒபினியன் வந்து சொல்லணும், கருத்து சொல்லணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா அவங்கள பத்தி நல்ல விதமா வந்து சொல்ல கத்துக்கோங்க. அவங்கள பத்தின நல்ல விஷயங்கள், நல்ல குணங்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து சொல்லுங்க. அத அதை பத்தி மட்டும் அவங்க கிட்ட வந்து சொல்லுங்க. எப்பயுமே அவங்களுடைய நல்ல குணங்கள் வந்து சொன்னா மட்டும்தான் ஆஹ் அந்த மாதிரி சொல்லி நம்ம பழகணும். இப்ப நெகட்டிவ் அப்படிங்கிறது, அதாவது சிலருக்கு வந்து எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் வந்து தெரியாது இல்லையா? அப்ப நமக்குமே வந்து எல்லா விஷயமும் நம்ம கத்துக்கிட்டோம். அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டவங்க கிடையாது. அதனால அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்களை கண்டுபிடிச்சு அதை வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லுங்க. நல்ல விதமா யார பத்தி ஒபீனியன் சொல்றதா இருந்தாலும் அவங்களுடைய நல்ல குணங்கள், நல்ல பழக்கங்களை பத்தி உயர்வா வந்து சொல்ல கத்துக்கோங்க. அதுதான் வந்து நமக்கு வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷத்தை தெரியும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய நல்ல குணங்கள், அதாவது உங்களை இப்ப நம்மளை சுத்தி இருக்காங்கல்ல, நம்மளை சுத்தி யார் இருக்காங்க, நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்கள பத்தின நல்ல குணங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அவங்கள வந்து பாராட்டுறதுல என்னைக்குமே வந்து தயங்க வேணாம். ஏன்னா பாராட்டுதல் அப்படிங்கிறது உங்களோட குணத்தை வந்து உயர்த்தும். அதாவது காலத்தோட முன்னாடி, இந்த உலகத்தோட முன்னாடி இன்னொருத்தரை பாராட்டுறதுல பாராட்டும் போது உங்களோட குணங்கள் அதுல சேர்ந்து பிரதிபலிக்கும். அதுதான் வந்து உண்மை. அதை என்னைக்கும் மறந்துடாதீங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாம் சாதிக்கிறோம், எல்லாமே ஓகே தான். ஆனா நமக்கு ஓய்வுங்கிறது நம்ம லைஃப்ல ரொம்ப முக்கியம். ஆஹ் நம்ம இரவு பகலா உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னு போயிட்டு இருக்காம நம்ம வந்து ஓய்வு எடுத்துக்கணும். ஓய்வு தான் வந்து மனிதனுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். நம்ம அதிக நேரம் வந்து தூங்காம ஒர்க் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஆயிட்டு நம்ம எதுக்கு காரணமே தெரியாம குழப்பமாயிட்டு காரணமே தெரியாம நமக்கு நோய்கள், இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர்றது இந்த கால சூழ்நிலையில நிறைய வருது. நமக்கு மட்டும் ஓய்வு கிடையாது. நம்ம பயன்படுத்துற உபகரணங்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதாவது டிவி, மொபைல்ஸ் தான் வந்து அதிகமா வந்து பயன்படுத்துறத கொஞ்சம் லிமிட்டா நாமளே வந்து குறைச்சுக்கணும். அதாவது ஒரு டைம் ஷெட்யூல் மாதிரி பண்ணிட்டு ஆஹ் இன்னைக்கு நைட் வந்து ஒன்பது மணியா, ஒன்பது மணி வரைக்கும் தான் நம்ம டிவி பார்க்கணும், ஒன்பது மணி வரைக்கும் தான் நம்ம செல்ல பார்க்கணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு டைம் ஃபார்மேட் வந்து பண்ணிக்கிட்டு அதன்படி நம்ம எலக்ட்ரானிக்ஸ் பொருளை வந்து பயன்படுத்துறதை வந்து குறைச்சுக்கணும். அதுதான் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. சரிங்களா? உங்களால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களால என்ன முடியும், அதாவது உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ அதை வந்து மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. அப்படி கொடுத்து உதவுறது, அதாவது நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த நம்ம கிட்ட, அதாவது நம்ம எவ்வளவு வந்து சம்பாதிச்சாலும் நமக்கு நாம வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அது கொடுக்கறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சந்தோஷத்தோட வேல்யூ என்னன்னு தெரியும். மத்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் என்ன முடியும், சாப்பாடோ துணியோ இல்ல ஏதாவது இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. ஆஹ் அப்படி கொடுத்து உதவுறப்ப அது ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சியை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதாவது ரொம்ப அளவுக்கு அதிகமா நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்மளால ரொம்ப அது அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டாலே நமக்கு பிரச்சனைகள் தான் வரும். அதனால அதிகமா ஆசைப்படாம நம்ம கிட்ட போதுமானதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் நமக்கு இருக்கிறத நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்து வந்து பழகணும். அப்படின்னா ஆஹ் இந்த மாதிரி கொடுத்து பழகணும்னா நமக்கு அத நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் வந்து அதிகமாகும். இதே மாதிரி இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் என்னைக்கும் மனசுல எந்த ஒரு பாரம் இல்லாம எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நம்ம என்னைக்குமே வந்து Happy யா சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நானும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி அவங்களையும் வந்து வீடியோ வந்து பார்க்க சொல்லுங்க. நிச்சயம் வந்து அவங்க இந்த வீடியோனால அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்டா அந்த பெருமை அந்த ஒரு நன்மை உங்களுக்கும் வந்து சேரும் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.